தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு ஆண் ஜெயலலிதாவாக நினைத்து கொண்டு செயல்படுவதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் விமர்சனம் செஞ்சிருக்காரு. தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துக்காக புதுசா ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருந்துகள் வாங்கப்பட்டிருக்கு. பல மாவட்டங்கள்ல ஓட இருக்கும் இந்த பேருந்துகள் முதல்வரோட பேருந்து திறப்பு விழாவுக்காக சென்னை கொண்டு வரப்பட்டிருக்கு. இதுக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு புதுசா வாங்கப்பட்டிருக்க ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருந்துகளோட சேவை தொடக்க விழா சென்னையில நாளை நடைபெறுது. முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில நடக்கவிருக்கும் இந்த விழாவுக்கு ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு புதிய பேருந்துகளும் அனைத்து மாவட்டங்கள்ல இருந்து சென்னைக்கு கண்டிப்பா கொண்டு வரப்பட வேண்டும் அப்படின்னு ஆணையிடப்பட்டிருக்கு. புதுசா பேருந்துகளோட சேவை தொடக்க விழா நாளை தலைமை செயலக வளாகத்துல நடைபெற இருக்கு. விழா நடைபெறும் இடத்துல அதிகபட்சமா அஞ்சு பேருந்துகளை கூட நிறுத்த முடியாது. இதுக்காக சென்னையில இருக்கிற அரசு விரைவு போக்குவரத்து கழகம், மாநகர போக்குவரத்து கழகம் ஆகியவற்றுக்கு சொந்தமான பேருந்துகள் மட்டுமே வச்சு இந்த விழாவை சிறப்பாகவும் நிறைவாகவும் நடத்த முடியும். ஆனா தன்னை ஒரு ஆண் ஜெயலலிதாவாக நினைத்து கொண்டிருக்கும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வீண் பகட்டு காட்டுவதற்காக தமிழ்நாடு முழுசும் இருந்து புதிய அரசு பேருந்துகளை சென்னைக்கு வரவழைச்சிருக்காரு அப்படின்னும், புதிய பேருந்துகள்ல பெரும்பாலானவை இன்னைக்கே சென்னை கொண்டு வரப்பட்டு அங்கங்கே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன அப்படின்னும், ஒவ்வொரு புதிய பேருந்துக்கும் சென்னை வந்து செல்வதற்கு குறைஞ்சது நானூறு கிலோமீட்டர் முதல் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை பயணிக்க வேண்டும். சென்னைக்கு வருவதற்கு பதிலா அவை அவற்றுக்குரிய வழித்தடங்கள்ல இயக்கப்பட்டா ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் வீதம் ரெண்டு நாட்கள்ல முப்பதாயிரம் வரைக்கும் வருவாய் ஈட்டியிருக்கும். ஆனா வழித்தடங்கள்ல இயக்கப்படாம வீணா சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு மீண்டும் வீணாக அவற்றோட பணிமனைகளுக்கு கொண்டு செல்லப்படுவதனால அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு ரெண்டு நாட்கள்ல குறைந்தபட்சம் ஒரு கோடியை அறுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லாம இந்த விழாவுக்காக ஒவ்வொரு பஸ்ஸையும் அலங்காரம் செய்யறதுக்கு மட்டும் அஞ்சாயிரத்துக்கும் கூடுதலா செலவழிக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில போக்குவரத்து கழகங்களுக்கு கூடுதலா இருபத்தி ஏழு லட்சம் வீண் செலவும் ஏற்படும். தொடக்க விழாவுக்காக சென்னை கொண்டு வரப்பட்டிருக்க புதிய பேருந்துகளை முதல்வரோ அதிகாரிகளோ பார்வை கூட இடப்போவதில்ல. இந்த மாதிரி எந்த தேவையும் பயனுமே இல்லாம முதலமைச்சரோட ஈகோவை திருப்திப்படுத்துவதற்காக மட்டும் அரசு வளம் வீணடிக்கப்பட வேண்டுமா? போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் கூடுதல் ஊதியம் கோரிய போது அதை வழங்க அரசு மறுத்துவிட்டது. ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு கடந்த ஏழு வருஷமா ஓய்வூதிய பயன்களும் வழங்கப்படல. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது ஒன்றுக்கும் உதவாத முதலமைச்சரோட ஆடம்பர ஆசைக்காக ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேருந்துகளையும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களையும் அலைக்கழிப்பது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு கூறியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கு. தொலைபேசி மூலம் வந்த இந்த தகவல்னால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இது குறித்து போலீசார் தீவிர விசாரணையை நடத்திக்கிட்டு வராங்க. சென்னையில இருக்கிற காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு ஒரு தொலைபேசி தகவல் வந்துச்சு.
அதுல பேசிய மர்ம நபர் முதல்வர் வீட்ல வெடிகுண்டு வெடிக்கும் அப்படின்னு கூறியதா தெரியுது. இதனால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது ரீசெண்டா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி P M Narendra Modi fitness video ஒன்னு போஸ்ட் பண்ணாரு இல்லையா? அந்த வீடியோவுக்கு எந்த பணமும் செலவிடப்படல அப்படின்னு மத்திய அமைச்சர் ராஜ்யவர்தன் சிங் ரத்தோர் தெரிவிச்சிருக்காரு. யோகா தின விளம்பரத்துக்காக இருபது கோடியும் பிஎம்மோட ஃபிட்னஸ் வீடியோவுக்கு முப்பத்தி அஞ்சு லட்சமும் செலவிடப்பட்டதாக காங்கிரஸ் மூத்த தலைவரும் எம்பியுமான சசி தரூர் தன்னுடைய ட்விட்டர் பேஜ்ல போஸ்ட் போட்டிருக்காரு. சசி தரூரோட இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ள அமைச்சர் ரத்தோர், ஃபிட்னஸ் வீடியோவுக்கு எந்த பணமும் செலவிடப்படல, இந்த வீடியோவை எடுத்தது பிஎம்மோட அலுவலக வீடியோகிராஃபர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
நீங்கள் இவ்வளோ அவசர அவசரமாக இந்த சாலையை போடுறதை பார்த்தா இதிலெல்லாம் வெறும் சாலை போடுவது மட்டுமா இருக்கிற மாதிரி தெரில. இந்த மாதிரி டோல் அமைக்கிறதுல, இந்த சாலை போடுறதுல இவங்களும் ஏதாவது அந்த நடக்கிற அந்த முறைகேடுகளும் கூட்டு பங்காளிகளாக இவங்க இருப்பாங்களோங்கிறது தான் சந்தேகம் வருது.